உணவுப் பொருட்களும் அவற்றின் பெயர்களும் வைக்கப்பட்டுள்ளது. பஸர் அடித்ததும் இரண்டு அணியில் இருக்கும் முதல் ஜோடி ஒரு வார்த்தையின் ஸ்பெல்லிங்கை கியூப்ஸால் ஃபார்ம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு எழுத்தாக சேர்த்து முழு வார்த்தையும் அவர்களுக்கு நடுவில் அரேஞ்ச் செய்து ஹோல்ட் பண்ணி கொடுக்கப்பட்டுள்ள ஸ்டார்ட் லைனிலிருந்து எண்ட் லைனிற்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த மாதிரி உப்பு கருவாடு ஸ்டைல். ஆ இங்கிலீஷ் உப்பு கருவாடு ஸ்டைல்.
வாங்க மேஜர்.
நான் சண்டை போ, அவர் தானே தள்ளுறாரு. ஏன் தள்ளுறீங்க?
நீங்க செக் பண்ண கூடாதுங்க.
ஏன் தள்ளுறீங்க?
கேவலமான கேம் தான். நீ இப்ப ஆடுனது இப்ப ஆடுன கேவலமான கேம்.
ஏன் என்ன தள்ளுறீங்க?
யார் யாரெல்லாம்
இது கேவலம். இது கேவலம்.
புரியல.
ஐயா, அத்தனை பேர் ஜெயிலு. அத்தனை பேர் ஜெயிலு. எல்லாரும் உள்ள போவீங்க. எல்லாரும் உள்ள போவீங்க. எல்லாரும் உள்ள.
இல்ல இல்ல இல்ல, அது போக முடியாது. எப்படி போக முடியும்? ஏய் இல்லப்பா, அவன் சொல்லப்பா இன்னும்.
எல்லாரும் ஜெயில், எல்லாரும் ஜெயில். எதாவது தூக்கி போட்டாங்க.
இங்க பாரு, இது கீழே விழுந்துச்சு. மிஸ் பண்ணிட்டாங்க. நான் அப்படியே மேல படுத்துட்டேன்.
ஹெட் பேண்ட் தூக்கி போட்டாங்களா?
உன் ஹெட் பேண்ட் ஒண்ணு, அவங்க அந்த பேங்கிள் ஒண்ணு.
எல்லாரும் ஜெயில் தான்.
கீழே விழுந்து எல்லாரும் ஜெயிலு. கீழே அப்படியே மேல படுத்துட்டேன். ஆனா ஜஸ்ட் மிஸ்.
அப்பா, என் வாடி என் தங்கம்.
Just miss.
சொக்கா சொக்கா
ஏன் தெரியுமா? அவங்களால எடுக்க முடியல.
சொக்கா.
நன்றி சொக்கா, நன்றி சொக்கா, சொக்கா.
லாஸ்ட் போகும்போது தானே நீங்க அதை பண்ணீங்க. நான் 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 ஒண்ணே ஒண்ணு கேக்குறேன். நான் உங்க பக்கத்துல இருந்து நீங்க டோரை எப்படி அடிச்சீங்க?
நான் ஓடுறதுக்கு எப்படி ஓட முடியும்? ஆமா, நீங்க ஆடுறது ஒண்ணு பயங்கரமான ஆட்டம் பாரு.
போங்க.
நீங்க ஆடுந்த மொக்க ஆட்டம். நீங்க சொல்றீங்க ஆகிட்ட.
அவர் கையில இல்ல.
நீங்க அசிங்கமான ஆட்டம் ஆடுனீங்க. அசிங்கமான கேம்.
மேல வருவோம்யா.
நான்
கண்ணுக்கு நேரா பார்த்தோம். கண்ணுக்கு நேரா பார்த்திருக்கோம். கண்ணுக்கு நேரா பார்த்திருக்கோம்.
ஆமா
கண்ணுக்கு நேரா பாத்துருக்கோம், பாத்துருக்கோம்.
கண்ணுக்கு நேரா பாத்துருக்கோம்.
சார், உங்களை தள்ள சார்.
தள்ளி என்ன? தள்ளி என்ன?
நீங்க எப்படி சார் எங்க ஆளுகிட்ட வரலாம்? அவர் செக் பண்ண விட மாட்டார்ல
நான் இப்படிதான் வந்தேன். அவரை தொட கூட இல்ல. நான் அவரை தொட்டேனா? நான் அவரை அடிச்சு அடிக்க சொன்னேனா?
சார். லாக் பண்றீங்க சார், லாக் பண்றாரு சார்.
எப்படி தள்ளாரு பாத்தீங்களா? என்ன லாக் லாக் பண்ண கூடாதா? நான் இப்படி ஒரு ஆளு வரல முடியும்.
காம்பவுண்டை விட்டு தூக்கி அடிச்ச கண்ணுக்கு நேரா பார்த்தாச்சுங்க. பார்க்க கூடாது ரூலு பார்த்தாச்சு.
இப்படி வந்து இப்படி தள்ளுறாரு. என்ன என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க?
விடு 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 போ போ ப்ளீஸ் ப்ளீஸ் போ போ ப்ளீஸ்.
சார், நீங்க
படிங்க, நீ படிங்க.
எதை எடுக்கணுமோ அதை விட்டுட்டு, எதை
சும்மா இருக்க மாட்டேன் நானு.
சார்
எடுக்கணுமோ அதை விட்டு, இதை தான் சொன்னேன், இதை தான் சொன்னேன், பிளான் பண்ணுங்க பிளான் பண்ணுங்கன்னு.
என்ன சார் அடிக்கிறீங்க வந்து?
உட்காரு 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 உட்காரு.
நான் இதை தான் சொன்னேன், அதான் சொன்னேன்.
You will face. வா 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 வா, பரவாயில்ல பரவாயில்ல, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
என்னாச்சு? ஏன் ஓடல?
இல்ல பிக் பாஸ் பாத்து பாருங்க, அவர் பாத்து பாரு.
நீங்க பண்ணது நல்ல கேமா?
நாங்க பார்த்தவங்க தூக்கி அடிக்கிறது, நாங்க பார்த்தவங்க எடுக்கிறது பார்த்தவங்க. அவர் சொல்லிட்டாங்க ரூல, அவர் சார் சொல்லிட்டோம்.
நீங்க எடுக்கிறதெல்லாம் பாக்கல, எடுக்கிறதா பாக்கல, எடுக்கிறதா பாக்கல.
நீ உட்காருங்க, நீ உட்காருங்க, உட்காருங்க, உட்காரு, உட்காரு.
உட்காரு உட்காரு உட்காரு.